நான் கேட்கறது கொஞ்சம் கிரிட்டிக்கலாக இருந்தாலும் பரவாயில்லையா?
நான் பேச போகிறது உண்மையை தான் பேச போகிறேன்.
சரி,
உலகத்திலேயே வேர்ல்டு ஃபுல்லாக மியூசிக்ன்றது ஒரு டுவெல் நோட்டில் இருக்குது, டுவெல் சவுண்டு.
Twelve sound. அப்போ இசையை கண்டுபிடித்தவன் இப்போ உள்ள இசையமைப்பாளர்களை சொல்றாங்க, அதெல்லாம்
தினகர் சார் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்க.
இதுதான் சங்கீதம். எங்கல போன
ஏல அவன் எங்க போயிட்டான்?
அந்த எக்ஸ்பிரஷன் எல்லாமே இந்த காலில் பெடல்ல இருக்கும்.
இந்த நீங்க சொல்ற அளவுக்கு உங்க அளவுக்கு அந்த ராகங்களை பத்தின அறிவு ரொம்ப கம்மியாக தான் இருக்கு. ஆனா சக்சஸ்ஃபுல் மியூசிக் டைரக்டரா இருக்காங்க. உங்களுக்கு வணக்கம். இப்ப இந்த நிகழ்ச்சியில கலந்துக்க வந்திருக்கிறவர் யாருன்னா ஒரு இசையமைப்பாளர், டி கே மூர்த்தின்னு பேர். அவங்க அப்பா நிறைய மலையாள படங்கள் எடுத்தவர், கரிபுரண்ட ஜீவிதங்கள், பிரேம் நசீர் மாதிரி வச்சு நிறைய பட ப்ரொடியூசர் அவங்க. அவருடைய பையன் இவர் ஒரு வயலினிஸ்டாக தன் வாழ்க்கையை துவங்கி எல்லா இசையமைப்பாளர்கள்ட்டையும், we Dakshinamoorthy sir, அதுக்கப்புறம் எல்லா இசையமைப்பாளர்கள் தேவா, அப்புறம் சங்கர் கணேஷ், அதுக்கப்புறம் Viswanathan sir, K V Mahadevan sir, அதுக்கப்புறம் எஸ்பி வெங்கடேஷ், அதுக்கு முன்னால் எஸ் ஏ ராஜ்குமார், எல்லார் படங்கள்லையும் வயலினிஸ்டாக தான் இவர் வாழ்க்கையை துவங்கினார். ரெகுலர் பிஸியஸ்ட் வயலினிஸ்ட்டு. அவர் படங்களில் கூட வயலின் வாசிக்கிறார். ரெண்டு மூணு படங்களில் நடிகராகவும் நடித்தார். நிறைய நாடகங்களுக்கு இசையமைக்கிறவர், கம்போசர், அருமையான ஞானஸ்தன், முறையோட சங்கீதம் தெரிந்த ஒருத்தரோட நம்ம இப்போ இந்த நிகழ்ச்சியில் நான் கலந்து அவரோட பேச போகிறேன்.
அதுக்கு முன்னாடி Retro Woods நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கம். என் பேர் வந்து T K Murthy. At present வந்து சினி மியூசிஷியன் யூனியனில் வைஸ் பிரசிடெண்ட்டாக இப்போது இருக்கேன். இது இப்போ இப்போ உள்ள நிலைமை.
ரொம்ப எந்த கேள்வி கேட்டாலும் சளைக்காமல் பதில் சொல்லுவார். நான் கேட்கறது கொஞ்சம் கிரிட்டிக்கலாக இருந்தாலும் பரவாயில்லையா?
நான் பேச போகிறது உண்மையை தான் பேச போகிறேன்.
சரி சார்.
நீங்கள் எப்படி கேட்டாலும் அதில் என்ன உண்மை வருமோ அது என் வாயிலிருந்து வரும்.
ஏன்னா இசை இசைக்கலைஞர்கள் சங்கத்தில் வைஸ் பிரசிடெண்ட்டாக இருக்கீங்க, அதனால் நான் வந்து யாரையும் நம்ம தா தாக்கியோ அவங்கள மட்டம் தட்டியோ பேச போகிறதில்ல. சில ரசிகர்கள் இருக்காங்க இல்லையா, இசை ரசிகர்கள், அவங்களுக்கு சில சந்தேகங்கள் தோணும் இல்லையா, யாராவது என்கிட்ட சொல்லியிருப்பாங்க, அதை என் வாயிலா உங்ககிட்ட கேட்கலான்னு பார்க்குறேன்.
ஆமாம்
இப்போ இசையமைக்கும் போது நிறைய பேர் இருக்காங்க, அவங்க முறையோட சங்கீதத்தை கற்றுக்கிட்டு அவங்களுக்கு ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் பிளேயர் வாசிக்க தெரியும், கிட்டார் வாசிக்க தெரியும், ஒரு இந்த ஒரு ஹார்மோனியம் வாசிக்க தெரியும், இந்த மாதிரி ஒரு பேசிக்கலாக ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்ல இருந்து ஆரம்பிக்கிறாங்க. அந்த காலம் அழிஞ்சு போய் இப்போ கீபோர்டு இல்லை, ஹார்மோனியம்ங்கிறதே இல்லை. ஒரு காலத்தில் உங்களுக்கு தெரியும், ஆல் இண்டியா ரேடியோவில் ஹார்மோனியமே எடுத்துகிட்டு வரக்கூடாதுன்னா சொன்னாங்க, கரெக்டாக?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
உள்ளே வரக்கூடாதும்பாங்க. அப்போ அது ஹார்மோனியத்தை ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டாகவே கண்டுக்கல ஆல் இண்டியா ரேடியோ. அதே மாதிரி இப்போ கீபோர்டுலேயே எல்லாரும் வராங்க, நிறைய பேர் வந்துட்டாங்க. எனக்கு தெரிஞ்ச நிறைய யங்ஸ்டர்ஸ். அந்த கீபோர்டில் வாசிக்கும் போது அந்த இசையமைப்பாளருக்கு கர்நாடக சங்கீதம் கற்றுக்கிட்டு கீபோர்டுக்கு வரணுமா, இல்லை கீபோர்டு மட்டும் இருந்தாலே போதுமா?
கீபோர்டுன்றது வந்து ஒரு வாத்திய கருவி தான்.
சரி.
அதுக்கு வந்து கர்நாடிக்கு இதெல்லாம் கிடையாது.
ம் சரி.
அது ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டு. நம்ம வந்து இசையில் என்ன மெத்தடை நம்ம கற்றுக்கிறோமோ அதுக்கு நம்ம வந்து அதை வந்து ஒரு ஒரு கருவியாக தான் நம்ம யூஸ் பண்ணுவது.
ம்
அந்த கருவி ஒன்றும் பண்ணாது. நம்ம வந்து என்ன படிக்கிறோமோ, இப்போ வந்து நான் என்னுடைய இது வந்து கர்நாடிக் பேசிக்கில் நான் வந்திருக்கேன்னா, நான் ஸ்வரம் மூலமாக அது சொல்லி அந்த ஸ்வரம் அதில் இருக்குது. உலகத்திலேயே வேர்ல்டு ஃபுல்லாக மியூசிக்ன்றது ஒரு டுவெல் நோட்டில் இருக்குது. Twelve sound, one two three ஃபோர்னு எண்ணி பார்த்தீங்கன்னா டுவெல் சவுண்டு.
Twelve sound. ஆ
அந்த டுவெல் சவுண்டுக்குள்ள அடங்கிறது தான் ஒலியே, மியூசிக்னு இல்லை.
ம்
எந்த ஒரு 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 கிளாஸை தூக்கி டிங்குன்னு போட்டிங்கன்னா அதுக்கு ஒரு ஸ்வரம் இருக்குது.
ஓ
ஒரு ஸ்டாண்டப் போட்டு இழுக்கிறீங்கன்னா அது இந்த டுவெல் நோட்டில் தான் இருக்குது.
இருக்கு.
இந்த டுவெல் நோட்டை வச்சு நம்ம ஏபிசிடி எப்படி இருபத்தாறு எழுத்தை வச்சு
இதை கண்டுபிடிச்சது யாரு? இப்படி ஒரு டுவெல் நோட்ஸ்னு.
மு இல்லை முன்னோர்கள் அது வந்து அதுக்கு வந்து
அப்ப இசையை கண்டுபிடித்தவன் இப்போ உள்ள இசையமைப்பாளர்களை சொல்றாங்க, அதெல்லாம் ஒன்று பொய் தான்.
இல்லை. இசைன்றது எப்படி முதல்ல இசைனாலே என்னன்னு கேட்டிங்கன்னா, இசைன்றது வந்து ஒரு காதுக்கு இனிமையை கொடுக்கணும், அதுதான் இசை.
ஆ சரி சரி.
இந்த இசை எப்படி ஆரம்பிச்சதுன்னு கேட்டிங்கன்னா, ஆரம்ப காலத்தில் ஒரு இப்போ வந்து ஒருத்தர் கூப்பிட்றாங்கன்னு வச்சுங்க.
ம்
இப்போ தினகர் சார் அப்படின்னா, வாங்க தினகர் சார், இது வந்து பேச்சு.
ம்
ஆரம்பத்தில் அப்படி வரல, தினகர் சார் எப்படி இருக்கீங்க, இதுதான் சங்கீதம், இதுதான்.
நல்லா இருக்க. ஓஹோ, அதுல ஒரு ராகம் வந்துருச்சு.
ஆமா, அப்போ இது சொல்லும்போது உங்களுக்கு ஒரு ஒரு கேட்கறதுக்கு ஒரு இதா இருக்கு இல்லையா?
ஆமா ஆமா. இப்ப திருநெல்வேலி பக்கம் ஏல அவன் எங்க போயிட்டான், ஏன் சொல்லாம கொள்ளாம போயிட்டான்,
ஆ, இப்போ எனக்கே நான் பார்த்துக்கிறேன், காமராஜ்னு அவங்க பையன் பேரு, அங்கதான் இருப்பாரு. காமராஜ் அப்படின்னு கூப்பிட்டா வந்துட போறாரு.
கூப்பிட்டா வந்துருவாரு.
ஏல காமராசு எங்கல போன, இவ்வளோ வரும்.
சொரம் வந்துருது.
இப்படிதான் இசை ஆரம்பிச்சது. அது இதுக்கு முன்னாடி காடுகள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மரம் மூங்கில் இருந்தது.
ம் ம் இருந்தது.
மூங்கில் எல்லாமே அப்படி இருந்தது.
சரி.
அந்த மூங்கில்ல ஒரு பறவை ஏதோ குத்தி ஓட்டை வந்துடுச்சு.
ம்
மூங்கில் ஏதோ குத்தி அந்த ஓட்டையில ஒரு காத்து பாஸ் ஆகும்போது அதுல இருந்து ஒரு ஒரு ஒலி வருது.
ஒலி வருது.
இதுதான் இசையினுடைய ஆரம்பமே. இதை வச்சுதான் இப்படி என்ன ஒரு சவுண்டு வருது, அது கொஞ்சம் கேட்குற மாதிரி நல்லா இருக்கு அப்படின்ட்டு காற்று மூலமாக தான் இசைன்றது ஒன்று ஆரம்பிச்சது. இது இப்படியே அவங்கவுங்களுக்கு மனசுக்கு தோன்ற அளவுக்கு அதை ரசிக்கிறது, அதை எடுத்து ஃபோனு ஊதி பார்க்கறது, அதிலெல்லாம் ஒரு நோட்ஸ் வரும். இது போகிற இது வளர்ந்து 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 காலங்கள் வளரும்போது நம்முடைய இசை அறிஞர்கள்லாம் அதுக்கு வந்து ஒரு ஒழுங்குபடுத்தணும்.
ஒரு அதுக்கு ஒரு ஒலி ஒலி வடிவம் அது மாதிரி.
ஆமாம், இப்போ முதல்ல சரிகம பதனிசான்ற ஸ்வரமே கிடையாது ஆரம்பத்தில்.
ம் ம்
அதுக்கு வந்து குழல், துத்தம், நாதம் அப்படின்னு ஒவ்வொரு சவுண்டுக்கு ஒரு பேர் இருக்குது.
சரி.
இப்போ குழல் துத்தம் நாதம் இப்படி சொன்னால் புரியாது, ஒரு கிராமராக இருக்குன்றத அதை இன்னும் கொஞ்சம் எளிமைப்படுத்தணுன்றதுக்காக இந்த ஸ்வரம் வச்சாங்க. ஸ்வரம்னா இப்போ சரிகமா சான்னு சொல்றீங்கன்னா அதுக்கும் ஒரு பேருக்கு ஷட்ஜம், ரீன்னு சொன்னீங்கன்னா ரிஷபம், கான்னு சொன்னால் காந்தாரம், இப்படி ஒவ்வொரு ஸ்வரத்துக்கும் பேர் இருக்குது. ஏழு ஸ்வரங்கள்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து நம்முடைய முன்னோர்கள் வந்து ஒவ்வொருத்தராக, அது ஒரு கடல் மாதிரி தான் இது. இது எங்கே ஆரம்பிச்சதுன்றதெல்லாம் நமக்கு தெரியாது. நம்மளுடைய கர்நாடக சங்கீதத்தில் தியாகராஜ சுவாமிகள், முத்துசாமி தீட்சிதர், சியாமா சாஸ்திரி, இப்படி சில இவங்கெல்லாம் வந்து அவங்க தான் கம்போசர்.
ம்
இப்போ இருக்கிற cinema music டைரக்டர் மாதிரி கம்போசர்னு சொல்லி வந்தது அவங்க தான் ஆரம்பத்தில்.
ம்
இது மாதிரி எல்லாம் இருக்காங்க. ஒவ்வொரு நாட்டிலையும் அது அதுக்குன்ட்டு சில நோட்ஸ் வந்து ஒரு சுரப்படுத்தி அதை வந்து ஒரு பாடலாக வந்தது. அதை வந்து கற்றுக் கொடுக்க ஆரம்பித்தாங்க. கீபோர்டுன்னு இல்லை.
இல்லை, இப்போ நீங்கள் சொல்லும்போது எனக்கு மறுபடியும் ஒரு சந்தேகம் என்னென்னா, கீபோர்டில் ஒரு பியூர் கர்நாடிக் சிஸ்டம்னா வளைவு, அது ஒரு ஒரு ரீட்ஸ் இருக்கு இல்லையா இல்லையா?
ஆமாம்
இப்போ ஒரு கஷ்டப்பட்டு ஒரு கர்நாடக சங்கீதம் மன்னவன் வந்தான் அடினா டிங் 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 டிங்னு தானே வாசிக்க முடியுது.
ஆமாம்.
அந்த வளைவு சுழிவு நெளிவு ஒரு வீணையில் வர்ற மாதிரியோ ஒரு ஃப்ளூட்டில் வர்ற மாதிரியோ கீபோர்டில் வருமா?
அதாவது சிங்கிங் இன்ஸ்ட்ருமெண்ட்டுன்னு ஒன்று இருக்குது.
சரி,
நம்ம பாடுறத பாடுற மாதிரியே வாசிக்கிற இன்ஸ்ட்ருமெண்ட்டுன்னா வயலின், ஃப்ளூட்டு, நாதஸ்வரம்.
ஆ கரெக்டு. இப்போ கீபோர்டில் வாசிக்கும்போது நானும் கேட்டிருக்கிறேன், கீபோர்ட் பிளேயர்ஸ்லாம் உங்களை மாதிரி நிறைய பேரை பார்த்துருக்கேன். நம்ம திலீப், நம்ம ரஹ்மான் சார் வந்து அவர் கீபோர்ட் பிளேயராக இருந்தார். அது நான் இப்போ நான் அந்த படங்களில் ஒர்க் பண்ணதுனால பார்த்துருக்கேன். கீபோர்டு வந்த காலத்துலேருந்து அது என்னுடைய பாப்புலாரிட்டி. அதில் வந்து ஒரு கர்நாடக சங்கீதத்தை இஷ்டப்படி இப்போ வளைச்சு பாடுறீங்க இல்லையா, அது மாதிரி அது இங்கிலீஷ் நோட்ஸுக்கு அது கரெக்டு, டெம்போ இம்போ போடுறதுக்கு.
ஆமாம்.
அந்த மாதிரி கர்நாடிக கர்நாடிக் பேஸாக ஒரு ராகம் வருதுன்னா அதை அதில் வாசிக்க முடியாது இல்லையா? அப்புறம் அதுக்கு என்ன அதுக்கு என்ன மாதிரி ஆல்டர்னேட்டிவ் இருக்குது?
இல்லை, இப்போ நீங்கள் சொல்கிற நீங்கள் நீங்கள் சொல்கிற கீபோர்டுன்ற நீங்கள் முன்னாடி சொல்லியிருக்கலாம்.
ம்
இப்போ அதுலேயும் லேட்டஸ்ட் வந்துடுச்சு.
சரி,
அந்த கீபோர்ட்லேயே இந்த லெஃப்ட் சைடில் பெண்டர்னு ஒரு ஒரு இது இருக்கும். அந்த கமகம்லாம் அந்த கையில் பெண்டர் கொடுத்து வாய்ச்சா வரும்.
அந்த கர்நாடிக் அது ஒரிஜினலு.
ஆமாம் ஆமாம்.
ஆ
கர்நாடிக் மியூசிக் இப்போ ஒன்றும் இல்லை.
ஒரு உதாரணம்.
ச சகரி மகான்னு ஒரு நோட்ஸு ஒரு கொடுக்குறாரு. அது வந்து நம்ம வீணையில் வந்து வாசிப்பாங்க வீணையில்.
ஆமாம், ஃப்ளூட்டு.
இதெல்லாம் ஃபீல், அந்தந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டுக்கும் ஒரு ஃபீல் இருக்குது. அது மாதிரி வரும். கீபோர்டில் கிளங் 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 கிளங், இது வந்து வெஸ்டர்ன் கீபோர்டுன்றதெல்லாம் அது சும்மா ஏதோ ஒரு டாய் தான் கீபோர்டுன்றது.
ஆமாம்
பியானோ தான் மெயின். பியானோன்னு இன்ஸ்ட்ருமெண்ட்டு, அது வெஸ்டர்ன் இன்ஸ்ட்ருமெண்ட்டு.
ஆமாம்,
அதுலேயும் எக்ஸ்பிரஷன் இருக்கும். அது அது வெஸ்டர்னில் வந்து நமக்கு இப்படி வராது,
வராது, அந்த கமகம் வராது,
வராது. அது வந்து கிளங் டங் டிங் டிங் டிங், அதுலேயும் ஒரு ஃபீல் இருக்குது.
அப்படிதான் வரும். இருக்கு.
அப்படி எடுக்கிறது டடடிங் டிங் டன் டா, அந்த எக்ஸ்பிரஷன் எல்லாமே இந்த காலில் பெடலில் இருக்கும், பியானோவில் அந்த பிளேயிங்ல இருக்குது. அது ஒரு ஸ்டைல், வெஸ்டர்ன் இன்ஸ்ட்ருமெண்ட்டு அது. இப்போ நம்ம எதுக்கு யூஸ் பண்ணுறோன்னா ஒரு ஒரு ட்ரிகர் மாதிரி தான் கீபோர்டுன்றது.
ம்
அதுக்கு எல்லாமே இப்போ கம்ப்யூட்டர் வந்துச்சு, ஒவ்வொன்றுக்கும் ஒரு சாஃப்ட்வேர். இப்போ ஒரு சவுண்டு, இப்போ வயலின் ஆன்னு ஒரு சவுண்டு ரெக்கார்ட் பண்ணி அதை வந்து ஒரு சாஃப்ட்வேரில் ஏற்றி அதை கொடுத்துட்றாங்க. அந்த டோன் இந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டில் கீபோர்டில் வந்து கீபோர்டு சும்மா தொடுறதுக்கு தான், பாக்கியெல்லாம் கம்ப்யூட்டர் தான் பண்ணுது.
ஆமாம், அதான் கேட்டேன். ஆ
அந்த கம்ப்யூட்டரில் வீணை, ஃப்ளூட்டு, இப்போ சொல்கிறது எல்லா இன்ஸ்ட்ருமெண்ட்டும் அதில் இருக்கும். அந்த இதை அந்த டோனை எடுத்து வாசிச்சோம்னா வரும். எல்லாமே பிளேயரு பிளேயிங்கில் தான் இருக்குது. இப்போ யாரும் லைவில் ப்ளே பண்ணுறதில்ல, கச்சேரியில் பண்ணுவாங்களே தவிர இப்போ ரெக்கார்டிங்லலாம் வந்து ஒரு ஃபீடிங்னு ஒன்று சொல்லுவாங்க.
ம் ம் ஆ ம்
கம்ப்யூட்டரில் ஒரு டோன், என்ன டோன் வேணால் என்ன பண்ணாலும் அந்த ஒரிஜினாலிட்டி வராது.
வராது. அதான் அதுதான் எனக்கு சந்தேகம் கேட்குறேன். கரெக்ட்.
இவ்வளவும் பண்ணிவிட்டு இது வந்து ஒரு ஸ்கெல்டன் மாதிரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நேச்சுரல் இன்ஸ்ட்ருமெண்ட்டு சேர்ப்பாங்க. சேர்க்கும்போது தான் அதனுடைய இது வரும். அதனால் கீபோர்டுன்றது ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டுன்னு சொல்ல முடியாது.
இப்போ நீங்கள் அப்படி சொல்லும்போது எந்த இன்ஸ்ட்ருமெண்ட்லாம் வந்து நம்ம பாரம்பரிய இசைக்கு ரொம்ப உகந்ததுன்னு சில இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் இருக்கு இல்லையா, அது எதெல்லாம்?
முதல்ல வந்தது நாதஸ்வரம்.
ம்
நாதஸ்வரம் தான் பாடுற மாதிரியே, ஆமாம், பாடுற மாதிரியே வாசிக்க முடியும்.
ஒரிஜினலாக பாடுற மாதிரி
அந்த காலத்தில் சிங்கர்லாம் பா நாதஸ்வரம் கற்றுக்கிட்டு பாடுவாங்க. நாதஸ்வரமே வாசிக்க கற்றுக்கிட்டு பாடுவாங்க.
பெரிய விஷயம்.
பாடுறவங்க நாதஸ்வரம் கற்றுப்பாங்க. இப்படி அது ஒரு ஒரு தாய் இன்ஸ்ட்ருமெண்ட் மாதிரி தான் அது. ஒரு மங்களகரமான ஒரு இது. அது ஆரம்பத்தில் நாதஸ்வரம் நம்மளுடைய பண்பாடுக்கு நம்மளுடைய கலாச்சாரத்துக்கு அது வந்தது. அதுக்கப்புறம்
இந்த நீங்கள் நாதஸ்வரம்னு உடனே எனக்கு ரொம்ப, நான் என்னுடைய சின்ன வயசுலேயே நாதஸ்வரம் ரொம்ப ஃபேமஸாக இருந்த அந்த சினிமா பாடல் காரக்குறிச்சி அருணாசலம், அதுக்கப்புறம் தான் மதுரை தில்லானா மோகனாம்பாள் மதுரை பொன்னுசாமி சேதுராமன்கிறது ரொம்ப பிற்காலம்.
ம் ம் சேதுராமன்.
காரக்குறிச்சிங்கிறது எங்கள் ஊர் பக்கத்தில் மிகப்பெரிய மேதை அவர்.
அந்த அந்த காரக்குறிச்சி அருணாசலம் வாசிச்சதுல ரொம்ப பாப்புலரானது கொஞ்சம் சலங்கை, S M Subbaiah Naidu music, Janaki பாடுவாங்க, சிங்கார வேலை தேவ்.
ஆமாம். ம் ம்
அதில் இடையிடையில நாதஸ்வரம் வரும்.
ம்
அந்த காலத்தில் கீபோர்டு கீபோர்டுலாம் கிடையாது.
கிடையாது.
அப்போ அந்த காலத்தில் ஒரிஜினலாக கொண்டு வந்து லைவ் வாசிச்சாங்க.
ஆமாம்.
அதை பற்றி உங்களுடைய அதை அதை எடுத்த விதமோ அது எப்படிங்கிறத கொஞ்சம்
அது அது வந்து இப்போ அந்த படத்துக்கு அதில் வந்து கேரக்டரு நாதஸ்வரம் நாதஸ்வரம் தான் அவங்க வந்து ஒரு அழகாக சன்னிதானத்தில் பாடுறாங்க.
நாதஸ்வரம் வாசிக்கிறோம் ஜெமினி கணேசன்.
அந்த அந்த சுச்சுவேஷனுக்கு அது எப்படி போடணும் போது அது நல்லா பண்ணியிருந்தார் எஸ் எம் சுப்பையா நாயுடு சார். ஆபேரின்னு ஒரு ராகம்.
ம்
ஏன் ஆபேரின்னு ஒரு ராகம்னு சொல்லணும்னா அது வந்து ஒரு அதுக்கு சில சுரங்கள் இருக்கு. ச சகம பனி சா சானித பமகரி சா, இது அதனுடைய ஆரோகணம் அவரோகணம்ன்றது.
அமெரிக்கா என்ன ஸ்வரம்? அவரவணும்
கம பனி சானி பம, அது இந்த ராகத்தை வாசிச்சாலே இந்த பாட்டினுடைய டியூன் வரும். இப்போ அந்த அந்த எப்படி டியூன் போட்டான்றீங்க பார்த்தீங்களா, இந்த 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 ராகம் இந்த நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம், இந்த ராகத்தில் செலக்ட் பண்ணிக்கலாம்னும் போது அந்த ராகத்தில் இந்த ஸ்வரத்தை வச்சு இது பண்ணுறது கம்போசிங். கம்போசிங்னா இப்போ ப்ரெஸ்லலாம் நீங்கள் ஒரு லெட்டர்ஸ்லாம் கம்போஸ் பண்ணுவீங்க இல்லையா, ஏபிசிடின்னு இருபத்தாறு எழுத்து இருக்கும்.
அது மாதிரி
அது ஏ, அதுக்கப்புறம் பி, அப்புறம் பி எல் இன்னு இப்படின்னு போட்டால் ஆப்பிள்னு படிக்கிறோம். அதே தான் இங்கே மியூசிக். இந்த ஸ்வரத்தை வச்சு அப்படி இப்படி அந்த அந்த ஸ்வரத்தை வந்து நம்ம வந்து கம்போஸ் அவங்களுடைய இமேஜினேஷன் அதில் தான் டியூன் பிறக்குது. ஆனால் அதுக்கு மெயினாக ஒரு ராகம் தேவை.
இல்லை, அது எனக்கு புரியுது, நல்லா அருமையாக சொன்னீங்க. ஆனால் இந்த இந்த பாடலுக்கு இந்த ராகம் தான் அப்படின்னு எப்படி தேர்ந்தெடுக்கிறீங்க?
ம் இந்த ராகம்னு இல்லை, ஆபேரில் தான் போடணுன்ட்டு இல்லை, அவர் வந்து அந்த அந்த ராகத்தை செலக்ட் பண்ணியிருக்காரு.
ஆபேரி ராகம். ஆ,
அந்த இப்போ வேற ஒரு மியூசிக் டைரக்டருக்கு அந்த சுச்சுவேஷன் சொன்னால் அவர் வேற ராகத்தில் இது, ஆமாம், அது வேற மாதிரி வரும்.
அது இன்னொரு பாகேஸ்வரி அந்த மாதிரி
இந்த ராகத்துக்கு அப்போ இது வந்து பாப்புலர் ஆச்சு. நாதஸ்வரம்ன்றது ஏதோ கல்யாணத்தில் வாசிப்பாங்க, கோயிலில் வாசிப்பாங்கன்றது போய் அது சினிமாவில் வரும்போது தான் அதனுடைய அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்னுடைய இது வந்துச்சு.
அழகு
இது இதுதான் அது அப்போ அதெல்லாம் லைவ் தான். அதில் கீபோர்டில் இந்த மாதிரிலாம் வாசிக்க முடியாது.
முடியாது.
அந்த நாதஸ்வரம் இன்ஸ்ட்ருமெண்ட்டில் வாசிக்கலாம். அதே மாதிரி அதே இந்துஸ்தானியில் போயிட்டுனா ஷெனாய், ஷெனாய்க்கு அந்த அந்த டச்சில் அவங்க ஷெனாயில் இந்த ஆபேரின்ற ராகமே இந்துஸ்தானி போனால் பீம் பிளாஸ்ன்னுவாங்க அவங்க.
ஆமாம். ம் அதை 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 கொஞ்சம் சொல்லுங்கள். பீம்பிளாஸ் இதே இதே ஸ்வரம் தான்.
இதே தான் இதே தான் ஆமாம். சகம பனி ச சனி த ப மகரி ச சரிகம பதனிசான்னு ஏழு ஸ்வரம் இருக்கு. ஆனால் இந்த ராகத்தில் சாரி விட்டுருவாங்க, கம ப தா இருக்காது. இப்படி ரெண்டு ஸ்வரங்க வரும்போது ஏழு ஸ்வரம் வரும். இது வந்து எல்லாமே நம்மளுடைய முன்னோர்கள் வந்து எல்லாத்துக்கும் ஒரு பேர், ஒரு ராகத்துக்கு ஒரு பேர் வச்சு இந்த ராகத்துல மாஞ்சோலை கிளிதானோ போட்டாலுங்க இந்த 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 சுரம் வச்சா இந்த இந்த சிங்கார வேலனையினுடைய ஒரு ஒரு சாயல் காமி அதுக்கு முன்னாடி கூட போட்டிருப்பாங்க.
ஆபேரி ஆமாம் ஆமாம், ஜெ ஜி ராமநாதன் அவங்க.
ஆமாம், அப்போ அது ஒவ்வொரு ராகத்துக்கும் ஒரு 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 சாயல் இருக்குது. அதில் வந்து நான் போட்டாலும் சரி, யார் போட்டாலும் சரி, அது அந்த அந்த அதை சுற்றியே தான் இருக்கும்.
இப்போ எனக்கு நீங்கள் சொன்ன உடனே நான் இடையில ஏன் போடுறேன்னு கேட்டிங்கன்னா, அடு அது அடுத்த மேட்டர் உங்களுக்கு சொன்னால் தூண்டிடலாம்.
ம்
ஆபேரி ராகத்தில் இப்போ கரண்ட்ல அனிருத் மாதிரி இப்போ வந்திருக்காங்களே இளையராஜாவுக்கு அப்புறம், அவங்களும் அது மாதிரி ஏதாவது ட்ரை பண்ண பண்ணுறாங்களா?
ம் ம்
அது ஏன் பண்ணுறதில்ல அந்த மாதிரி ஒரு அழகான டியூன் ராகத்தை?
இல்லை இல்லை இல்லை, அந்த அந்த மாதிரி படத்தில் அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் அமைஞ்சாதான் பண்ண முடியும். cinema music வேற, சங்கீதம்ன்றது வேறங்க, ரெண்டு ரெண்டு. சினிமாவுக்கு பண்ணுறதுக்கு எந்த ஒரு இதுவும் கிடையாது.
இல்லை அந்த ராகத்தை இன்னைக்குள்ள மாடலில் வெஸ்டர்னில் போடலாமான்னு கேட்குறேன்.
போடலாம்,
கண்டுபிடிப்பா நீங்கள் பியூர் அது கிளாசிக்கல் கர்நாடிக். அதே ஆபேரி ராகத்தை சாதாரணமாக ஒரு ஒரு ஃபோக் சாங் மாதிரியோ அது மாதிரியோ கூட போடலாம் இல்லையா?
ம் போடலாம்.
அப்படி போடுறாங்களா இப்போ இந்த மாதிரி ராகங்கள்?
இல்லை இல்லை, இப்போ நான் வந்து சினிமாவை பற்றி நீங்கள் கேட்கறதுனால சொல்கிறேன். எந்த மியூசிக் டைரக்டரும் சினிமாவில் ராகத்தில் போடணும்னு போட மாட்டாங்க.
சரி,
அவங்க சொல்கிற சுச்சுவேஷன் அந்த இதுக்கு அவங்களுக்கு என்ன இமேஜினேஷன் வருதோ அது போடுவாங்க. போட்டதுக்கப்புறம் அதுலேருந்து ஓ இந்த ராகத்தில் இருக்குன்னு வேணா சொல்லலாமே தவிர இந்த ராகத்தை தான் போடணும் அப்படின்னு யாரும் பண்ணுறது.
ஓ சரி சரி அப்படின்னு அவங்களுக்கு ஒரு இது கிடையாது.
இப்போ இளையராஜா பண்ணுறாருன்னா அவருக்கு என்ன அவர் ராகத்தெல்லாம் எடுத்து பண்ணுறதில்ல, என்ன அவருக்கு தோணுதோ அந்த ஃபீல் கொடுக்கறதுக்காக அவர் பண்ணுறாரு.
ம்
பண்ணி பார்த்தா அது வந்து ஒரு ராகத்தில் அமைஞ்சிருக்கும். நான் தான் சொன்னேனே, பன்னெண்டு நோட்டு இருக்குது. இந்த பன்னெண்டு நோட்டை மிஸ் பண்ணி யாரும் எதுவும் பண்ண முடியாது. அது அவங்க ஒரு இது பண்ணும்போது இப்போ வந்து நான் தான் புதுசாக ஆபேரி ராகம் கண்டுபிடிச்சேன்னு சொல்ல முடியாது. எல்லா ராகமும் உண்டாக்கி வச்சுருக்காங்க.
ஆமாம்.
இது நம்ம கேட்டு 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 நம்ம எதை தொட்டாலும் ஏதோ ஒரு ராகத்தினுடைய அடிப்படையில் தான் பழைய மியூசிக் டைரக்டருங்க பண்ணுவாங்க. இன்னைக்கு வந்து சவுண்டு, இந்த ராகம்ன்றது காமிக்கக்கூடாது அப்படின்ட்டு இன்னைக்கு லேட்டஸ்ட் வந்து ரேப்பு அது இதெல்லாம் வந்துடுச்சு. இப்போ வந்து ஏதோ ஒரு வேர்டை போட்டு அந்த பிக்சருக்கு தான் பண்ணுறாங்களே தவிர நீங்கள் பாட்டு இந்த பாட்டை ரசிக்கணும் அப்படின்றதுக்கெல்லாம் இப்போ பண்ணுறதில்ல. படத்தில் டைரக்டர் என்ன சொல்கிறாரோ அதுக்கு ஒத்து போகுதா, அது இப்போ உள்ள ட்ரெண்டு. அப்போ பழைய காலத்துலலாம் இனிமையாக இருக்கணும், பாட்டுன்னா ஒரு இனிமை இருக்கணும். அப்போ ராகம் பேஸில் தான் பண்ண முடியும். அதுதான் அப்போத்துக்கும் இப்போத்துக்கும் ஒரு ட்ரெண்டு சேஞ்சு அது.
ஏன்னா இன்னைக்குள்ள பல சில இளம் இசையமைப்பாளர்களோட நான் பணியாற்றாலும் பார்த்துருக்கேன், பேசியிருக்கேன், பழகியிருக்கேன். இந்த நீங்கள் சொல்கிற அளவுக்கு உங்கள் அளவுக்கு அந்த ராகங்களை பற்றின அறிவு ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. ஆனால் சக்ஸஸ்ஃபுல் மியூசிக் டைரக்டராக இருக்காங்க அவங்க.
உங்களுக்கு வந்து சேர பெல் பட்டனை அழுத்தவும். மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.